மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ தேவனுடைய ஒரு விருப்பம் இருக்கிறது, தம்முடைய பிள்ளைகள் தமக்கு பயந்து நடக்க வேண்டும், தம்முடைய ஆசாரியர்கள் அல்லது ஊழியர்கள் தமக்கு பயந்து நடக்க வேண்டும். அந்த பயந்து நடக்கிற விஷயம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு பூனைக்கிட்ட எலி பயப்படுகிற விஷயம் அல்ல, அது பக்தி சார்ந்த விஷயம். புதிய ஏற்பாட்டில் புதிய உடன்படிக்கையில் அப்படிப்பட்ட பயம் இல்லை, தேவையில்லைன்னு போதிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் அது தவறு. கர்த்தர் என்றால், தேவன் என்றால் அவருடைய நாமத்துக்கு அந்த மகிமைக்கு கீழாக நாம் பயப்பட்டே ஆக வேண்டும். அந்த பயபக்தி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் கூட இருந்தது அப்படின்னு நம்ம பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்க முடியும். அப்போது அந்த ரிலேஷன்ஷிப், அந்த உறவுக்கு மத்தியில் அந்த பயம் என்பதும் கூட அவசியமான ஒன்று அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, ஒரு குறிப்பிட்ட செய்திக்கு வருவோம். நம்முடைய தமிழ் சினிமா அப்படிங்கிற ஒரு வரலாறு எடுத்துக்கிட்டோம்னா அதில் கலைஞர் கருணாநிதி மற்றும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், இந்த ரெண்டு பேரையும் தவிர்க்க முடியாது. காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டு பேருமே அதிகாரத்தில் இருந்தவங்க, அதே மாதிரி பிரபலமாக இருந்தவங்க, திரைத்துறையில் கொடிகட்டி பறந்தவங்க, அவங்க இருந்த காலகட்டத்தில் புகழின் உச்சியில் இருந்தவங்க. இதில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி இந்த வசனம் எழுதுகிறதுல அவரை மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாது. அப்படி அவர் வசனம் எழுதி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் அரசியலில் இறங்கி அவர் முதல்வராக மாறினார், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மாறினார். இந்த இரண்டு முன்னாள் முதல்வர்களும் திரைத்துறையில் ரொம்ப இணைந்து பணியாற்றியவர்கள். கலைஞர் கருணாநிதி வசனம் எழுதி அதில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்து புகழ்பெற்ற படங்கள், வசூலை அள்ளி கொடுத்த படங்கள் ஏராளமான படங்கள். இப்படி அவர்கள் இணைந்து பணியாற்றிய போது நடந்த சம்பவங்களை அடிக்கடி நினைவு கூர்ந்து சிலாகித்து அநேகர் பேசுவதுண்டு. அது நமக்கு எதுக்குன்னு சொல்லி கேட்குறீங்களா? விஷயத்துக்கு வர்றேன், ஏன்னா அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்கிறது. இப்படி இருவரும் இணைந்து பணிபுரிந்து அநேக ஹிட்டான படங்கள் கொடுக்கின்ற அந்த சமயத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அரசியலுக்குள்ளே வந்து முதலமைச்சராக மாறிட்டாங்க. அப்படி முதலமைச்சராக மாறினாலும் அந்த எழுத்து பணியை அவர் விடலை. அப்போ அவர் எம்ஜிஆருக்கு ஒரு படத்துக்கான வசனம் எழுதுகிறார். அந்த வசனத்தில் எம்ஜிஆர் அவர்கள் நடிக்கும்படி ஒரு திட்டம் தீட்டப்படுகிறது. அந்த படத்துக்கு பேர் என்னன்னு சொல்லி பார்த்தா பரமபிதா அப்படிங்கிற ஒரு படம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மையமாக வைத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கதாநாயகனாக இயேசு கிறிஸ்துவாக நடிக்கும்படி ஒப்பந்தம் போடப்பட்டு அதற்கான ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுக்கப்பட்டு போஸ்டரும் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்படி இருக்கும்போது திடீரென அந்த படம் கைவிடப்படுகிறது. பரமபிதா என்கிற அந்த சினிமா கைவிடப்படுகிறது, இனிமேல் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் கைவிடப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அவர்களுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடந்தது. அது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, எம்ஜிஆர் தன்னுடைய அநேக சினிமாக்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல நடித்து காண்பித்திருக்கிறார். அவர் நடித்த படங்களில் பேக்ரவுண்டில் அடிக்கடி இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்படுகிற சிலைகளை அடிக்கடி காண்பிச்சிருக்கிறார். அதே போல படத்துல ஒரு கம்பை குறுக்க பிடிச்சிட்டு இருக்கும்போது அது நிழலாக இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி காண்பிச்சிருக்கிறார். சினிமால இயேசு கிறிஸ்து அப்படிங்கிற சிலையை அவர் கட்டி பிடித்து நிற்கிற ஒரு காட்சியை வச்சிருக்கிறார். அதே போல படத்துல ஒரு மன்னனாக ஒரு ராஜாவா நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல அவர் முழங்காலிட்டு பைபிள் வாசிக்கிறது போல ஒரு சீன் வச்சிருப்பாரு. சில சினிமாக்கள்ல எம்ஜிஆர் அவர்கள் ஏழையாக இருப்பது போல ஆரம்பித்து அந்த சில படங்கள் வரும். அப்படி வரும்போது என்ன நடந்திருக்கிறது அப்படின்னா, அந்த வீட்டுக்குள்ள திருவள்ளுவர், பாரதியார், அறிஞர் அண்ணா இவர்களுடைய படங்களெல்லாம் வைத்து கூடவே இயேசு கிறிஸ்து என்கிற ஒரு படத்தையும் வைத்து காண்பிப்பார். இதெல்லாம் எதற்கு அப்படின்னா, அது ஒரு சினிமாத்தனமான விஷயம், எல்லாரும் ஈர்க்கத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பலர் எடுத்துக்கொண்டாலும், எம்ஜிஆர் அவர்கள் சீக்கிரட்டாக ஒரு கிறிஸ்தவராக இருந்திருக்கிறார் அப்படின்னு அந்த திரைத்துறையில் பல்வேறு மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது. ஆனால் சில விஷயங்கள் நடந்திருக்குது. எம்ஜிஆர் அவர்கள் முதல்வர் ஆன பிறகு, முதலமைச்சர் ஆன பிறகு அமெரிக்கன் கல்லூரி தமிழ் துறை பேராசிரியர், அவர் பேரு நோவா, அவர் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களை சந்தித்து என்ன கேட்டிருக்கிறார் தெரியுங்களா? சிறைச்சாலைகளில் ஊழியம் செய்வதற்கு அனுமதி கேட்டிருக்கிறார். வேற எந்த முதலமைச்சர் இருந்தாலும் அதற்கு அனுமதி கொடுத்திருப்பாங்களான்னு சொல்லி தெரியாது. ஆனால் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் கிறிஸ்தவ ஊழியர்கள் சிறைச்சாலைகளில் ஊழியம் செய்வதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். அப்போது குற்றங்கள் செய்து ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்கிற மனிதர்களுக்கு அந்த இடத்துல தங்களுடைய பிரச்சனைகளை எண்ணி, தங்களுடைய போராட்டங்களை எண்ணி, தங்களுடைய குற்றங்களை எண்ணி தவித்து கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலைகளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த சுவிசேஷம் சென்று சேருவதற்கு எம்ஜிஆர் அவர்களுடைய அதிகாரம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ அந்த சினிமா ஏன் கைவிடப்பட்டது? அந்த படத்தில் இயேசு கிறிஸ்துவாக எம்ஜிஆர் அவர்கள் நடிக்க இருந்தார். ஆனால் எல்லாரும் சேர்ந்து யோசிக்கிறாங்க, எம்ஜிஆரை இயேசுவாக காண்பிச்சா அந்த கடைசியில் கிளைமேக்ஸில் என்ன செய்யணும் அப்படின்னா, அவரை வார்னால் அடித்து ட்ரெஸ்ஸை கலட்டி நிர்வாணப்படுத்தி, வார்னால் அடித்து காயப்படுத்தி, ரத்தம் சொட்ட சொட்ட முள் கிரீடத்தை தலையில் வைத்து சிலுவையில் ஆணி அடித்து ஏற்றி வைத்த பிறகு எம்ஜிஆர் அவர்கள் சாகிறதை அவருடைய ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
திரைகள் எல்லாம் கிழிச்சிருவாங்க, சீட்டுகளை பிச்சிருவாங்க, அதனால் இந்த படம் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறாது அப்படின்னு சொல்லிட்டு அது கைவிடப்பட்டதாக அநேகம் பேர் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே அதற்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கிறது. இதை எம்ஜிஆரே தன்னுடைய ஒப்பனை கலைஞர், தனக்கு மேக்கப் போடுகிற பீதாம்பரம் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட சொல்லியிருக்கிறார். இல்லை பீதாம்பரம், ஒரு வேளை இந்த சினிமா வந்தது அப்படின்னா அடுத்து ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு இயேசு கிறிஸ்து அப்படின்னாலே என்னுடைய முகம்தான் ஞாபகத்துக்கு வரும். அப்படி ஒரு வேளை நடக்கிற பட்சத்தில் நான் மிகப்பெரிய தவறு இழைத்தவனாக மாறிவிடுவேன். ஒருபோதும் இயேசு கிறிஸ்து என்கிற ஒரு மகானுக்கு என்னை ஒப்பிடவே முடியாது. இந்த உணர்வு எனக்கு வந்தபோது இந்த படத்தை கைவிட்டு விட வேண்டும் என்று தோன்றியது அப்படின்னு சொல்லிட்டு பீதாம்பரம் என்கிற தன்னுடைய ஒப்பனை கலைஞர் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறார். எம்ஜிஆர் அவர்கள் மரித்ததும் கூட டிசம்பர் இருபத்தி நாலு. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறக்கிற அந்த அதிகாலை பொழுது வரைக்கும் அவர் உயிரோடு கூட இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கிறிஸ்துமஸ் அன்று தான் எம்ஜிஆர் அவர்களுடைய உயிர் பிரிந்திருக்கிறது. ஆகவே கிறிஸ்துவுக்கும் எம்ஜிஆருக்கும் இடையேயான தொடர்பு நல்ல ஒரு தொடர்பு அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்படி எல்லாம் இருந்தும் கூட அவர் சிந்தித்த அந்த சிந்தனை பாரு பார்த்தீங்களா, இயேசு கிறிஸ்துவுக்கு எப்பொழுதும் என்னை ஒப்பாக வைக்க முடியாது. புகழின் உச்சியில் இருந்தவர், பணபலம் உண்டு, ஆள்பலம் உண்டு, அதிகார பலம் உண்டு. இப்படி இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவாக தன்னை நினைப்பதற்கு தனக்கு தகுதி இல்லை என்று உணர்ந்திருந்த ஒரு மனிதராக அவர் இருந்தார். அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு உணர்வு இருக்கும்போது இன்றைக்கு ஊழியர்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் தாங்கள் யாரை குறித்து அறிவித்துக் கொண்டிருக்கிறோமோ அவருக்கு முன்பாக பயத்தோடும் பக்தியோடும் நடக்க வேண்டியது எவ்வளவு அதிகம். இவைகளையெல்லாம் வைத்து பார்க்கும்போது இன்றைய ஊழியர்கள் எவ்வளவு மோசமாக நடந்துட்டு இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியுது. அதிகார பலம் உள்ளவர், ஆள் பலம் உள்ளவர், பணபலம் உள்ளவர், தன்னை கிறிஸ்துவுக்கு ஒப்பாக பார்க்கக்கூடாதுன்னு சிந்தனை உடையவர் இருந்திருக்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் நான், தேவனுடைய ஊழியக்காரர் நான் அப்படின்னு சொல்லிக் கொள்றவங்க எவ்வளவு பயத்தோடும் பயபக்தியோடும் இந்த பூமியில் இருக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் சமீப காலங்களில் நடக்கிற விஷயங்களை பார்க்கும்போது சபைகள் திரைப்பட தியேட்டர்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பிரபல ஊழியர்களும் பிரபல திரைப்பட நாயகர்களைப் போல மாறிக்கொண்டிருக்கிறார்கள். திரைப்படத்தில் நடிக்கிறவங்க கூட சில விஷயங்களை கைவிடுறாங்க. ஆனால் இவங்க ஆசாரியர்கள், ஊழியர்கள் திரைப்பட பாணியை பற்றி பற்றி கொள்ளுகிறார்கள். இப்போ தேவன் கேட்கிறார், நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே? யாரை பார்த்து கேட்கிறாரு? விசுவாசிகளை பார்த்தா ஆசாரியர்களை பார்த்து கேட்கிறார். இப்போ எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லி கொஞ்சம் நம்ம யோசித்து பார்க்க வேண்டியது அவசியம். இன்றைய கதாநாயக ஊழியர்களையும் தேவன் கேட்கிற இந்த காரியத்தையும் நம்ம வச்சு கம்பேர் பண்ணி பார்த்தா பயமாவது ஒன்றாவது, கனமாவது ஒன்றாவது. தனக்கு காசு கொடுக்கிற, தசமபாகம் கொடுக்கிற, காணிக்கை கொடுக்கிற, தங்களை விரும்புகிற மனிதர்கள் நம்மை சுற்றி இருக்கிறார்களா? அவ்வளோதான், பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். நம்மளை கேள்வி கேட்கறதுக்கு எவன் இருக்கான் அப்படிங்கிற ஆவிக்குரிய குருட்டுத்தனம் இதுதான் அவருங்ககிட்ட இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு பயங்கரமான வரங்கள் பெற்ற, வல்லமை பெற்ற, அபிஷேகம் பெற்ற ஊழியன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆட்டத்திலையும் பாட்டத்திலையும் காமிச்சிட்டு இருப்பாங்க. நாம் கர்த்தரை கனப்படுத்துவோம், நாம் தேவனுக்கு பயப்படுவோம். அந்த பயம் அவருக்கு கீழ்ப்படிதலாக, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதலாக மாறட்டும். மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நமக்கு முன்பாக உண்டு. கர்த்தருக்கு பயப்படுகிற வாழ்க்கை மட்டும் நமக்கு சொந்தமாகட்டும். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.